இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். இளைஞன் கன்னிப்பெண்ணை மணப்பது போல் உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் நாம் கேட்ட திருவசனமானது ஒரு ஒப்பீட்டை, கம்பேரிசனை உணர்த்துகிறது. மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். திருமணம் அது ஒரு திருவருட்சாதனம். அதில் தனக்கேற்ற துணையை இறை அருளுடன் பெற்றோர் சுற்றத்தாரின் துணையோடு ஆசீரோடு கண்டடைகின்றனர். பிறகு இந்த உறவின் அடிப்படையே பிரமாணிக்கம், நம்பிக்கை, அன்பு இவைத்தான். எப்படி திருமண உறவில் இந்த பண்புகள் இருக்க வேண்டுமோ அதே போல்தான் நமக்கும் இயேசுவிற்கும் இடையே உள்ள உறவும் இருக்க வேண்டுமாம். எந்த சூழ்நிலையிலும் விலகாத அன்பு, எந்த கஷ்டம் வந்தாலும் விட்டு போகாத பிரமாணிக்கம், எந்த நாளிலும் என் தேவன், என் ஆண்டவர், என் தலைவர் என்னை கைவிடமாட்டார் என்ற பெரியதொரு நம்பிக்கை. ஓர் இளைஞர் ஓர் கன்னிப்பெண்ணை மணக்கும் நாள் முதல் அவன் அவளுடைய வாழ்விற்கும் பாதுகாப்பிற்கும் கடமைப்பட்டவனாய் மாறுகிறான். அப்படித்தானே திருமணத்திற்கு வருபவர்கள் என்ன கூறி மணமக்களை வாழ்த்துகிறார்கள்? வாழ்நாளெல்லாம் இதே நெருக்கமும் அன்பும் மகிழ்ச்சியும் நீடித்து இனிய வாழ்வு வாழுங்கள் என்பார்கள் இல்லையா? அதுபோல திருச்சபை மணவாட்டி, நம் தேவனாகிய இயேசுவோ நம் மணவாளன். இவர்கள் இருவருக்கும் இடையே பிரியாத உறவு நிலவ வேண்டும். முதலில் இந்த உறவு ஆழமாகத்தான் இருக்கும் நண்பர்களே. ஆனால் காலம் செல்ல செல்ல பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸால் தேவனுக்கும் நமக்கும் உண்டான உறவில் விரிசல் விழுகிறது. ஜெபிப்பதில்லை, திருப்பலிக்கோ ஆராதனைக்கோ ஜெபமாலைக்கோ நாம் செல்வதே கிடையாது. பிறகு எப்படி இயேசுவுடனான உங்கள் வாழ்க்கை பலமாக இருக்கும் சொல்லுங்கள்?
கண்மூடி கண்ட கனவெல்லாம் கண்ணெதிரே காணும் விழாக்கோலம். கனவும் நினைவாகும், வாழ்வு இனிதாகும் என்பதன் அன்பு தோரணமே திருமணமாம். அப்படிப்பட்ட உயர்ந்த தெய்வீக உறவோடு தன் அன்பை திருச்சபை மேல் தான் கொண்டுள்ள இரக்கத்தை எடுத்து கூறுகிறார் நம் இறையேசு இன்றைய நாளில். இதை நாம் விளங்கிக் கொண்டால் இயேசுவுக்கும் உங்களுக்குமான அன்பு நிலையாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து ஆசிர்வாதங்களும் உங்கள் வாழ்வில் இனிதே நிறைவேறும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, திருச்சபையாகிய நாங்கள் மணவாளனாகிய உமக்கு பிரமாணிக்கமுள்ள மணவாட்டியாக இருக்க, நீர் எங்களில் மகிழ்ந்து இருக்க, நல்ல மனிதர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.